வாழ்க்கையுடைய ஒரு சர்க்கிள் தெரியுது ஃபுல்ஃபில் ஆயிருக்கு ஐ சீன் அ ஃபுல் சர்க்கிள் ஆஃப் லைஃப் எல்லோருக்கும் வணக்கம் இங்கே எல்லாம் வாழ்த்துறதுக்கு எப்பவுமே கூட இருப்போம் என் தம்பி எல்லா வளர்ச்சியிலையும் கூடவே இருந்து சந்தோஷப்பட்டுட்டே இருக்கிற ஒரு பாக்கியத்தை அவன் கொடுத்துட்டு இருக்கான் எனக்கு பதினேழு வயசு இருக்கும்போது அவனுக்கு பதினோரு வயசில் அஞ்சு மணி நேரம் அரங்கேற்றம் பண்ணா அஞ்சு மணி நேரம் பரதநாட்டிய அரங்கேற்றம் பண்ணா அஞ்சு மணி நேரம் நான் ஸ்டாப்பா அன்னைக்கு நான் அண்ணனா இல்லை நான் அவன அண்ணனா பார்த்தேன் அண்ணாந்து பார்த்தேன் யாரா இவன் நம்ம கூட இவனை மிரட்டி உருட்டி நம்ம ஏதோ பண்ணிட்டு இருப்போமே அவனா இவன் பார்த்தேன் அதே அண்ணாந்து இன்னைக்கு பார்க்குறேன் சந்தோஷமா இருக்கு ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் ரவி ரெண்டு பெரிய பொறுப்பு இந்த புதுப்பேட்டையில் ஒரு படத்தில் ஒரு சீன் வரும் டைலாக் வரும் தனுஷன் பாலாசிங்க்கு ஒரு சீன் வரும் அவள் பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு அருவால் எடுப்பார் பின்னாடி இருந்து டே இவ்வளோனா இதை வச்சா பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்பார் பாலாசிங் கேட்பார் இதெல்லாம் வச்சுக்கிட்டா என்கிட்ட நீ நடிச்சிட்டு இருந்த இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு நான் சொன்ன பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு முதல் படத்துலேருந்து த பெஸ்ட் டெரக்டர்ஸ் ஆக்டராக இருந்தான் இனிமேந்து த பெஸ்ட் டிரெக்டராக இருந்து வருவான் எனக்கு நம்பிக்கை உண்டு அவனுடைய சென்சிபிலிட்டிஸ் அவனுடைய திறமையை பக்கத்துலேருந்து பார்த்த வெகு சிலரில் நான் ஒருத்தன் ரொம்ப ரொம்ப அமோகமாக வருவான் இந்த நல்ல நாளில் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் அவனுக்கு அதை நான் இந்த வாழ்த்துக்களை சொல்றதை விட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் மைண்ட் வாய்ஸ் பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க இங்கே சத்தியம் பண்ணி சொல்ல முடியும் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருடைய மைண்டு வாய்ஸும் மவுத் வாய்ஸும் ஒன்றே ஒன்று தான் ரவி நல்லா இருக்கணும் அது நான் வந்து இப்படி ஒரு புண்ணியத்தை சில பேர் மட்டும்தான் வந்து இருப்பாங்க அந்த சொல்ல முடியும் தைரியமாக இவ்வளோ உறவுகளை நட்புகளை சம்பாதிச்சிருக்கான் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் இந்த குடும்பத்தின் சார்பாக நான் நன்றி சொல்லணும் நான் அதை வந்து ரவி தனியாக சொல்றது வேற எங்களுக்கு பெருமையாக இருக்குது இவ்வளோ பேரை சம்பாதிச்சிருக்கான்னு ஒரு பெருமை இருக்குது ரொம்ப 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 நன்றி ரொம்ப ரொம்ப என் தலை குனிந்து நான் வந்து வணக்கத்தை நான் தெரிவிக்கிறேன் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தேங்க்ஸ் இங்கே வந்ததுக்கு அவங்க கூட சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு ஃபேமிலி சப்போர்ட்டாக இருந்தது வேற இப்போ அவங்க நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் தேங்க்யூ ஸோ மச்